BISON நாளுக்கு நாள் வந்து வசூலும் அதிகரித்து கொண்டு இருக்கு. இப்போ வந்து படக்குழு வந்து இந்த திரைப்படத்தை விருது விழாவுக்கு வந்து அனுப்ப போறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து கிடைச்சிருக்கு. என்ன விருது விழாவுக்கு அனுப்ப போறாங்க, விருதுகள் இந்த திரைப்படம் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா, ஸோ எதுக்காக அனுப்புறாங்க, டீட்டெயிலாக பேச போகிறோம். கண்டிப்பாக முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஒரு ஸ்ட்ராட்டஜியை ரிவீல் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. அதாவது வந்து எதுக்காக விருது விழாவுக்கு திரைப்படங்களை திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறம் அப்புறமா அனுப்புகிறாங்க, சில திரைப்படங்கள் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பல திரைப்படங்கள் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து விருது விழாவுக்கு அனுப்பிட்டு இந்த விருது, அதாவது உலக தரத்தில் இந்த திரைப்படம் இருக்குது, அதனால தான் இந்த விருதை வந்து வாங்கியிருக்கு, ஸோ மக்கள் வந்து பாருங்க அப்படின்னு வந்து சொல்ல அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன் வந்து பண்ணுவாங்க. மக்களும் வந்து அந்த திரைப்படத்தை எதிர்பார்த்து காத்திருந்து பார்ப்பாங்க. ஸோ வந்து கொட்டக்காளி திரைப்படம்னா அந்த மாதிரி தான் வந்து பெருமளவில் பேசப்பட்டது. அதே மாதிரி சில திரைப்படங்கள்லாம் படம் ரிலீஸ் ஆகிட்டு ரிலீஸ் ஆன ஒரு வாரத்துல வந்து விருது விழாவுக்கு வந்து அனுப்புவாங்க. ஆல்ரெடி வந்து இந்த திரைப்படம் நல்லா போய் கொண்டு இருக்கும். விருது விழாவுக்கு இந்த திரைப்படத்தை அனுப்பும் போது வந்து இந்த திரைப்படத்திற்கு இன்னுமே இந்த ப்ரொமோஷன் கிடைச்சி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ரீச் வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் நீங்கள் கங்குவா திரைப்படத்தை எடுத்துக்கோங்க. கங்குவா திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஓடிக்கொண்டு இருக்கும் சமயத்தில் நிறைய நெகட்டிவான விமர்சனம் வந்து கொண்டு இருக்கும் சமயத்தில் ஆஸ்கார் விருதுக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. ஆஸ்கார் விருது லிஸ்ட்லேயும் வந்து கங்குவா திரைப்படம் வந்தது. அது சின்ன ப்ரொமோஷன் மாதிரி கங்குவா திரைப்படத்துக்கு இருந்தது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வாழை தங்கலான் திரைப்படத்தையும் எடுத்துக்கோங்க. ஸோ வந்து வாழை திரைப்படத்தையும் மாரி செல்வராஜ் அவர்கள் தான் இயக்கியிருந்தா இயக்கியிருந்தாங்க. இந்த திரைப்படம் படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா ஒரு பத்து பதினைந்து நாட்கள் கழித்து விருது விழாவுக்கு அனுப்புனாங்க. இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து இந்த திரைப்படத்தை அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து நாமினேட்டும் ஆனது. அதை வச்சு பெரிய ப்ரொமோஷன் வந்து பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்போ BISON திரைப்படத்தையும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இன்டர்நேஷ்னலில் நடக்கும் நிறைய தமிழ் திரை நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸோட இந்த திரைப்படத்தையும் அனுப்ப போகிறாங்க. இது நாமினேட் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்து BISON திரைப்படம் நாமினேட் ஆகி விருது வந்து வென்றுவிட்டால் அது வந்து மாரி செல்வராஜ் அவர்களுக்கு பயங்கரமான பெருமையான விஷயமா மாறிவிடும். ஏன்னா வந்து BISON திரைப்படம் தான் மாரி செல்வராஜ் அவர்களோட கெரியரில் one of the best film அப்படி சொல்லி எல்லாரும் வந்து சொல்லி கொண்டு இருக்காங்க. படம் பார்த்த எல்லாரும் வந்து சொல்லி கொண்டு இருக்காங்க. அதே மாதிரி துருவ விக்ரம் அவர்களுக்கு ஒன் ஆஃப் the signature ஃபிலிமாக வந்து இந்த திரைப்படம் இருக்கும் அப்படின்னு படம் பார்த்த எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த திரைப்படம் விருது வென்று விட்டால் இவங்க ரெண்டு பேருக்குமே இது வந்து ஒரு பெரிய மைல்கல்லாக வந்து இருக்கும். இந்த திரைப்படத்தோட வசூலும் வந்து இந்த ஒரு விருதுனால் வந்து பல மடங்கு வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அந்த நாளுக்கு நாள் BISON திரைப்படத்தோட வசூல் வந்து இன்க்ரீஸ் ஆகி கொண்டு இருக்கு. இந்த திரைப்படம் விருது வென்று விட்டால் இன்னுமே வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஸோ நீங்கள் வந்து விருது கொடுக்கணும் இந்த திரைப்படத்துக்கு என்ன விருது கொடுப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.